நாம இன்னைக்கு வந்திருக்கிறது தாத்ரீஸ்வரர் டெம்பிள்.
நாம இன்னைக்கு சென்னையில இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி sidhargal வாழ்ந்த இடமான சித்தர்காடுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றீங்க, பஸ்லயோ ஆட்டோலயோ வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஆவடி வந்துட்டு ஆவடியில இருந்து நீங்க ஆட்டோ பிடிச்சி போகலாம். ஏன்னா அந்த பட்டாபிராமுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு நிறைய ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கு. இதே ஓன் வெஹிக்கிள்ல போனீங்க அப்படின்னா புதுசா கட்டியிருக்க பூந்தமல்லி பைபாஸ்ல ஏறினீங்கன்னா அந்த டிராவலும் சூப்பரா இருக்கும். நீங்க சீக்கிரமும் அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடுவீங்க. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு sidhargal, படுக்கை ஜடாமுடி sidhar, பிராண தீபிக sidhar, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நெல்லி மரத்துக்கு கீழே சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் அந்த சிவலிங்கத்துக்கு பேரு நெல்லியப்பர்னு அமைஞ்சது. இந்த கோவில் பதிமூணாம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் ஜாடவர்ம சுந்தர பாண்டியனால கட்டப்பட்டது. இந்த கோவில்ல நவகிரக சன்னதியே கிடையாது. கோவிலோட ஓப்பனிங் டைம் பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும். அதே மாதிரி ஈவினிங்ல அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும். அர்ச்சனை எப்ப பண்ணுவாங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரைக்கும். அப்புறம் சாயங்காலத்துல வந்து அஞ்சரை மணில இருந்து ஆறரை வரைக்கும். இந்த கோவிலுக்கு நம்ம என்னென்ன எடுத்துட்டு போலாம்னு பாத்தீங்கன்னா நெல்லி ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், ஏன்னா இவர் நெல்லியப்பர் இல்லையா. அதே மாதிரி பால் அபிஷேகத்துக்கு எடுத்துட்டு போகலாம். அம்மனுக்கு பச்சை கலர் புடவை, வளையல், அதே மாதிரி நெய் தீபம், இது எல்லாமே எடுத்துட்டு போகலாம். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மெயினா என்ன கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா தயிர் சாதம், புளி சாதம், அதோட நெல்லிக்காய் ஜூஸும் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்களாம். இந்த வில்லேஜ்க்கு பேரு திருமணம். அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா, திருன்றது வந்து மரியாதைக்குரிய அந்த sidhargalஐ வந்து குறிக்குது. அதே மாதிரி மணம் அப்படின்றது அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து மணம் வீசுமா, அவ்வளோ பூ பூத்து, அதனால திருமணம்ன்ற பேர் இங்க அமைஞ்சது. இந்த கோவில்ல சிவலிங்கத்துக்கு எதிர்க்க அமைஞ்சிருக்க நந்தி பகவான் பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமானவர். அதனால அவர் மூக்குல மூக்கணாங்கயிறு இல்ல, மத்த கோவில் மாதிரி. இந்த ஸ்தலத்துக்கு பேரு சுவாதி நட்சத்திர ஸ்தலம் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட தோஷம் எல்லாம் நீங்கிடுமா. சோ கண்டிப்பா சுவாதி நட்சத்திரம் இருக்கவங்க யாருமே இந்த கோவிலுக்கு வர்றதை மிஸ் பண்ணிடாதீங்க.
தாத்ரீஸ்வரர் அப்படின்னா வந்து நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத பேரா இருக்கே அப்படின்னு யோசிப்போம். தாத்ரி அப்படின்னா சான்ஸ்கிருத்ல நெல்லிக்காய்ன்னு அர்த்தம். இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்ற வில்லேஜ், சித்தர்காடு திருமணம் அப்படின்ற வில்லேஜ் திருவள்ளூர் மாவட்டத்துல பூந்தமல்லி பக்கத்துல இருக்கு.
இந்த கோவிலோட மூலவர் பேரு தாத்ரீஸ்வரர், தமிழ்ல நெல்லியப்பர். அதே மாதிரி அம்மனோட பேரு பிரசன்ன குந்தலாம்பிகை. இது ரெண்டுமே சான்ஸ்கிரிட் நேம், தாத்ரீஸ்வரரும் பிரசன்ன குந்தலாம்பிகையும். இந்த அம்மனோட பேர் தமிழ்ல பாத்தீங்கன்னா பூங்குழலி.
இந்த கோவிலுக்கு வர்றதுனால திருமண தடைகள் வந்து நமக்கு நீங்குமா, அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் எல்லாமே நீங்கும்ன்றது சொல்லப்படுது. வயசானவங்க, ஆஃபீஸ் போறவங்க, இந்த மாதிரி கோவில் நம்மளாலையும் டிராவல் பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு ஃபீலே பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும், நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என் கையில குழந்தையே இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஏன்ஷியன்ட் டெம்பிள்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசை வந்தனால அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்றேன். ஸோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்க இமீடியட்டா அந்த வீடியோவை அன்னைக்கே பார்த்துடலாம்.